இந்த வாக்கு நம்மளுடைய கடின உழைப்புக்கு ஒரு வெகுவான அளவுல விழுந்திருக்கு. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கான வாக்கை வந்து எங்களால அடைய முடியல.
வாக்கு இலக்குன்னு சொல்லியிருந்தீங்க, எதனால குறைஞ்சுன்னு உங்களோட பார்வையிலேருந்து பார்க்குறீங்க நீங்கள்?
இப்ப நான் அந்த பகுதியில நிக்கிறேன் அப்படின்னா 23 வேட்பாளர்கள்ல ஒரே ஒரு பெண் வேட்பாளர் என்னை வந்து பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா நம்மளுடைய சின்னம் என்ன புதியதாக கொடுத்தது மைக் அப்படிங்கிறத நம்ம அவங்க மத்தியில கொண்டு போக வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த சின்னம் நானும் வந்து என்ன அப்படின்னா ஒரு பரிச்சயமான முகம் இல்லை. ஐயா அருண் நேரு அப்படின்னா அவர்கள் வந்து யார் அப்படின்னு கேட்டா நேரு ஐயாவோட பையன் அப்படிங்கிறதுல ஒரு பரிச்சயமான முகம் இருக்கும். பாரிவேந்தர் ஐயா நின்னாங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த பகுதியில நின்று இருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப இவர்கள் மத்தியில நாம போய் நிக்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய சின்னத்தை நம்ம கொண்டு போயிருக்கோம். நம்மளுடைய இலக்கை மற்றவர்களோட நம்ம ஒப்பிடும் போது நம்ம ரொம்ப சாதாரண ஒரு இலக்கை வந்து நம்ம அச்சீவ் பண்ணல. நம்மளுடைய இலக்கு மிகப்பெரிய இலக்கை நோக்கி தான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா சென்றிருக்கு. அப்ப அதுல நாங்க வந்து மகிழ்ச்சி தான் கொள்றோம். நமது பொறுப்பாளர்களை தாண்டி கட்சியில உள்ளவர்கள் எல்லாருமே நீங்க வந்து இவ்வளவு இந்த அளவுக்கு வாக்கு சதவிகிதத்தை வந்து வைப்பீங்க அப்படின்னு நாங்க நினைக்கவே இல்லை. பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருமே வந்து என்கிட்ட பதிவிட்டது, எப்படி நீங்க வந்து இந்த அளவுக்கு வாக்கு வந்து வாங்குனீங்க, எப்படி களமாடுனீங்க, கேள்வி நம்ம கிட்ட ஒவ்வொருத்தரா தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல அப்ப ஒற்றை ரூபாய் ஓட்டுக்கு நம்ம பணம் கொடுக்காம நம்ம வாங்கின ஒவ்வொரு வாக்கும் நம்ம விலை மதிப்பற்ற வாக்கு.
இந்த தேர்தல் உங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு?
கத்துக்கொண்ட பாடம் அப்படின்னு கூறுனா இன்னும் எழுச்சியோட மக்கள் மத்தியில நம்ம களமாடணும். மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து நாம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா போராடி கொண்டே இருக்கணும்.
முடிவுக்கு அப்புறம் அண்ணன் seeman அவர்களை சந்திச்சு பேசுனீங்க.
அப்பா
தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலுக்கு இணைந்திருப்பது பெரம்பலூர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பேராசிரியர் அக்கா thenmozhi அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்குங்க. வாழ்த்துக்கள். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காம 1,13,092 வாக்கு வாங்கியிருக்கீங்க.
நன்றி நன்றி
அதுக்கு எங்களை வலையொலி சார்பாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி. எனக்கு மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது இந்த வாழ்த்து அப்படிங்கிறது. நம்ம பெரம்பலூர் நாடாளுமன்றத்தை சேர்ந்த 6 சட்டமன்றத்திற்கு உட்பட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்குமானது தான் இந்த வாழ்த்து. தனிப்பட்ட முறையில அது எனக்கானதா மட்டும் இருக்காது.
சரி, ஓகே, எல்லாத்துக்கும் சேர்த்து என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நீங்கள் எவ்வளோ வாக்கு எடுத்திருக்கீங்க? தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ வாக்கு எடுப்போம் இல்லை இதுக்கு அதிகமாக எடுப்போம்னு ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா?
உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே கிட்டத்தட்ட நாங்க ஒரு 5 லட்சம் வாக்குகள்.
எதிர்பார்த்து
எங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா ஒரு 5 லட்சம் வாக்குகள். அதுதான் 6 சட்டமன்றமுமே முழுமையா அத மேல இருக்கிற பொறுப்பாளர்கள்ல இருந்து கீழே கடைநிலை பொறுப்பாளர்கள் வரையும் பொறுப்புல இல்லாத உறுப்பினர்கள் வரைக்கும் நாங்க தொடர்ந்து இந்த எண்ணிக்கைக்காக களமாடணும், நம்மளுடைய வாக்கு சதவிகிதத்தை அதிகரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக களப்பணி ஆற்றணும். இப்ப யோசிச்சோம் அப்படின்னா இந்த வாக்கு நம்மளுடைய கடின உழைப்புக்கு ஒரு வெகுவான அளவுல விழுந்திருக்கு. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கான வாக்கு, அந்த 5 லட்சம் வாக்கு இலக்கை வந்து எங்களால் அடைய முடியல. இப்ப தந்தை கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னாலே நம்ம எதிர்பார்த்த வாக்கை விட குறைவான வாக்கை நம்ம பெற்றிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு வலியை ஏற்படுத்தி இருந்தாலும், அந்த பகுதியில, அதாவது திருச்சி பெரம்பலூர் இந்த பகுதி வந்து மத்திய பகுதி, இந்த மத்திய பகுதியில நம்ம நின்று வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா போராடி இருக்கோம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் சில இடங்களுக்கு போக முடியலன்னு நம்ம வருத்தப்பட்டது உண்டு. அப்போ ஒவ்வொரு இடத்திலேயும் சென்று நம்ம வாக்குகளை வந்து சேகரிக்கணும் அப்படின்னு முழுமையான முறையில ஈடுபட்டிருக்கோம். சொல்வது போல தமிழ்நாட்டுல ஒரு பெரிய இரு பிம்பங்கள், வசதி படைத்தவர்கள், அதிகார பலம் படைத்தவர்கள், அவர்கள் மத்தியில நின்று நம்ம இந்த வாக்கை வென்றிருக்கோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு இலக்கு தான்.
5 லட்சம் வாக்கு இலக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எதனால் குறைஞ்சுன்னு உங்களோட பார்வையிலேருந்து பார்க்குறீங்க நீங்கள்?
அதிகார பலம் படைத்தவர்கள் அந்த பகுதியில இருக்காங்க. அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது அவங்க கிட்ட வந்து இருக்கு. ஐயா அருண் நேரு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகார பலம் அதிக அளவுல இருக்கு, பணபலம் அதிக அளவுல இருக்கு.
கேனரோட
ஐயா பாரிவேந்தர் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அதிக அளவுல பணபலம் இருக்கு. ஆரம்பத்துல ஒரு அதிகார பலத்தோட இப்ப பிஜேபியில இருந்தாங்க அப்படின்னாலும் அது ஒரு அதிகார பலம் தான். அந்த அதிகார பலத்தையும் தாண்டி நம்மளுடைய கட்சி, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்மளுடைய சின்னம் அப்படிங்கிறத பறிச்சுட்டாங்க. சின்னம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சும்மா நம்மளால என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா சின்னம் இல்லாம கடந்து போயிட முடியாது. நம்ம போய் ஒருத்தவங்க கிட்ட கேன்வாஸ் பண்றோம், அவங்க கிட்ட களமாடுறோம் அப்படின்னா அவங்களுடைய முதல் கேள்வி உங்களுடைய சின்னம் என்ன? தந்தை seeman அவர்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
தெரியும்.
அப்ப தந்தை பெயர் வந்து போய் சென்ற அளவுக்கு நம்மளுடைய சின்னம் என்ன? இப்ப நான் அந்த பகுதியில நிக்கிறேன் அப்படின்னா 23 வேட்பாளர்கள்ல ஒரே ஒரு பெண் வேட்பாளர் என்னை வந்து பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா நம்மளுடைய சின்னம் என்ன, புதியதாக கொடுத்தது மைக் அப்படிங்கிறத நம்ம அவங்க மத்தியில கொண்டு போக வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த சின்னம் நானும் வந்து என்ன அப்படின்னா ஒரு பரிச்சயமான முகம் இல்லை. இப்ப ஐயா அருண் நேரு அப்படின்னா அவர்கள் வந்து யார் அப்படின்னு கேட்டா நேரு ஐயாவோட பையன் அப்படிங்கிறதுல ஒரு பரிச்சயமான முகம் இருக்கும்.
கேனரோட
பாரிவேந்தர் ஐயா நின்னாங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த பகுதியில நின்றுருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப இவர்கள் மத்தியில நாம போய் நிக்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய சின்னத்தை நம்ம கொண்டு போயிருக்கோம். நம்மளுடைய இலக்கை மற்றவர்களோட நம்ம ஒப்பிடும்போது நம்ம ரொம்ப சாதாரண ஒரு இலக்கை வந்து நம்ம அச்சீவ் பண்ணல. நம்மளுடைய இலக்கு மிகப்பெரிய இலக்கை நோக்கி தான் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா சென்றிருக்கு. அப்ப அதுல நாங்க வந்து மகிழ்ச்சி தான் கொள்றோம். ஏன் அப்படின்னா பணபலம் படைத்தவர்கள் அதிக அளவுல பணம் வந்து அந்த பகுதியில வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். அதையும் தாண்டி நமக்கான வாக்கு சதவிகிதம் அந்த பகுதியில ஒற்றை ரூபாய் கூட கொடுக்காம அதிகரிச்சிருக்கு. முன்பு 2019 இருந்ததை விட இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வாக்கு சதவிகிதத்தை அதிகரிச்சு தான் காட்டியிருக்கோம்.
இப்போ விவசாய சின்னத்தை பற்றி சொன்னீங்களே இல்லையா, மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க அவங்க வந்து 80,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதாவது மொத்தமாக தமிழ்நாட்டில் அது எல்லாமே நமக்கு உழ வேண்டிய வாக்கா நீங்கள் பார்க்குறீங்களா, இல்லை மக்கள் தேடி போய் அவங்களுக்கு போட்டிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
விவசாய சின்னத்தை வைத்து அவர்கள் யாருன்னே மக்களுக்கு தெரியாது. அவர்களுக்காக இவ்வளவு வாக்கு சதவிகிதம் வந்து விழுந்திருக்கு அப்படின்னா இது திட்டமிட்ட செயல் தான், எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து ஒரு 3 இடமோ 4 இடத்துலயோ தான் போட்டியிட்டு இருக்காங்க. அனைத்து இடங்கள்லயும் அவங்களுக்கு அந்த ஆள் பலம் இல்லை. அதனால அவங்களால என்ன பண்ண முடியல அப்படின்னா போட்டியிட முடியல.
போட்டியிட முடியும்.
அப்ப இந்த வாக்குகள் அனைத்துமே நாம் தமிழருக்காக விழ வேண்டிய ஒரு வாக்கு சதவிகிதம் தான். நாங்க களத்துல நிற்கும் போது மக்களிடம் வந்து கூறும்போது என்ன கூறுனாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த முறை விவசாய சின்னத்திற்கு எங்களுடைய வாக்குகளை செலுத்தி விடுவோம்னு நிறைய அடிப்படையில ஒன்றும் தெரியாத மக்கள் இருக்காங்க. எல்லாருமே நம்ம ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவது இல்லை. அனைத்து மக்களிடமும் அந்த ஸ்மார்ட் போன் இருக்கு அப்படின்னு கேட்டா இல்ல. அப்ப அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அது ஒரு இடர்பாடா தான் இருந்துச்சு. அப்ப அது போன்ற மக்களிடம் இருந்து நாம் தமிழருக்கு சேர வேண்டிய வாக்குகளை தான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா திட்டமிட்டு பிரிச்சு போட்டிருக்காங்க. இது அண்ணாமலை அண்ணா சொன்னாங்க, 2024 உங்களுடைய கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த சின்னம் திட்டமிட்டு பறிக்கப்பட்டது தானே. இப்ப அந்த சின்னத்தை வைத்து தான் என்ன பண்றாங்க, போட்டியிடுறாங்க. அப்ப இது திட்டமிட்ட ஒரு செயல் தான். நமக்கு வர வேண்டிய வாக்கு சதவிகிதம் தான் அந்த சின்னத்திற்காக சென்றிருக்கு. இல்ல அவங்களுக்கு போட வேண்டிய வாக்கு தான் அப்படின்னா அது கண்டிப்பா கிடையாது. அது நம்ம நாம் தமிழருக்கான வாக்கு. நம்ம விவசாய சின்னத்தை வைத்து அவங்க அவங்களுடைய வாக்குகளை பெருக்கி கொண்டாங்க.
தேர்தல் நாள் அந்த வாக்கு என்ற அன்னைக்கு அந்த நேரத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு?
மனநிலைமை நம்ம எப்படியா இருந்தாலும் ஓரளவு ஒரு நல்ல வாக்கு சதவிகிதம் வருவோம் அப்படிங்கிற அந்த மனநிலைமை இருந்தது. அதை தாண்டி உள்ளார போகும்போதே நிறைய பிரச்சனைகள். அது நாம் தமிழர்னாலே அந்த பிரச்சனை நம்மளை தேடி வருமா, இல்ல பிரச்சனையை கண்டு நம்ம ஒதுங்கி போகக்கூடாது, அநீதிகளை கண்டு கோபம் கொண்டால் நீயும் என் தோழனேன்னு சொன்ன மாதிரி நம்ம சேக்குவாரா பிடல் காஸ்ட்ரோ மாதிரி நமக்கு கோபம் வருதா, அது என்ன அப்படிங்கிறது தாண்டி அங்க சில சம்பவங்கள் நடந்தது. ஐஜேகேல இருக்காங்க, பிஜேபியில இருக்காங்க அப்படின்னா இரண்டு கட்சிகளும் இணைந்து செயல்படுகிறது. ஆனா அந்த இடத்துல நம்மளுடைய நாம் தமிழரை சேர்ந்த உறவுகளுக்கு காலையில நாங்க உள்ளார என்ட்ரி ஆகிறோம். அந்த இடத்துல நமக்கு உணவை வந்து முறையான இதெல்லாம் கொடுக்கல நமக்கு. அப்ப அந்த இடத்துல ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. சரி, நம்ம அதை தாண்டி போய் நம்ம உணவு வாங்கி நம்ம சாப்பிடுவோம். கிட்டத்தட்ட நாங்க ஒரு தொகுதிக்கு 16 பேர் அப்படிங்கிற விகிதத்துல ஒரு 100 பேருக்கு பணம் அப்படிங்கிறத நாங்க கட்டியிருக்கோம். அப்ப அங்க போய் உணவு கேட்கும் போது உங்களுக்கு வந்து உணவு கிடையாது, உணவு தீந்து போச்சு, இது வந்து ஐஜேகேவோடது, இது வந்து பிஜேபியோடது. ஐஜேகேவும் பிஜேபியும் இணைந்து செயல்படுறீங்க. அப்போ உணவை உங்களுக்குன்னு மட்டும் தனிப்பட்ட முறையில தரல, அனைவருக்குமானது. அங்க நாங்க டிஎம்கே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, பிஜேபி இருக்காங்கன்னா எல்லாத்துக்குமான உணவு தான் அது. அந்த உணவுலையும் என்னவாகுது அப்படின்னா உங்களுக்கு உணவு இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதை தாண்டி அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை தாண்டி நமக்காக குறை அப்படின்னு கூற முடியாது. நம்ம சொன்ன உடனேயே நமக்காக முன்னேற்பாடு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுல அம்மா கலெக்டர் கற்பகம் அம்மாலாம் முழுமையா என்ன செய்ய முடியும், என்ன செய்தால் இதற்கான தீர்வை காண முடியும் அப்படின்னு அந்த பிரச்சனைகள் இருந்து விடுபடுறதுக்கு நாங்கள் சாப்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு 100 சாப்பாடை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி முன்னெடுப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த நேரத்தில் நம்ம நாம் தமிழர் பையன், என்னுடைய சகோதரன் ஒருவன் மயங்கி கீழே விழுந்துட்டான். சாப்பாடு காலையில் ஒரு 8:30 மணி நாங்கள் சாப்பிட்டுட்டு வர வரைக்கும் நீங்கள் வந்து வாக்கு எண்ணிக்கையை தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு பிரச்சனைகள் அங்கே வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதை கூட பதிவிடும் போது எப்படி பதிவிடுறாங்கன்னா, முதல்ல அதற்கான குரல் கொடுத்தது நாம. ஆனா அதை பதிவிடும் போது கூட அதிமுகவுடன் இணைந்து போராடிய நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு வந்து இட்டு இருந்தாங்க. நம்ம அந்த இடத்துல நமக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு நம்ம போராடுறோம், நம்ம ஃபைட் பண்ணி நமக்கான உணவை நம்ம பெற்றுக்கொள்றோம்.
போராடுறோம்.
நமக்கு பிற்பாடுதான் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு மட்டும் எப்படி நீங்க உணவு கொடுத்தீங்க, எங்களுக்கும் உணவு வேணும்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள், அதாவது நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு பகுதி உணவு கூட ஒருத்தருக்கு கூட போகாதது யாருன்னு கேட்டா அது நாம் தமிழர் உறவுகள். கையில இருந்த சாப்பாடை வாங்கிட்டு போனாங்க, இது எங்களுக்கு தான், எங்களுடைய உணவு அப்படின்னு. அதுல கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம போராட்டத்தை எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்டப்ப கூட அது ஏடிஎம்கேவோட அதிமுகவோட இணைந்து போராடணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதிமுக.
நம்ம போராடணும் அப்படின்னா யாரு கூடயும் இணைந்து போராட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய உரிமைக்காக என்றும் நாம் தமிழர் கட்சி அது இனத்திற்காக குரல் கொடுத்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா அதுல எந்த மாற்றமும் எந்த ஐயப்பாடும் வந்து இருக்காது.
இப்போ அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்களா, அவங்க ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா, பரவாயில்ல அடுத்த தடவை பார்த்துக்கலாம், இல்லை இதுவே அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா வாக்கு சதவீதம்?
இல்ல, அதிகம் அப்படின்னு யாருமே சொல்லல. இந்த முறை ஓரளவு நம்ம கணிசமாக ஒரு ஓட்டு நமது பொறுப்பாளர்களை தாண்டி அந்த நான் உள்ளாரையே தான் இருந்தேன். காலையில ஒரு 6:30 மணிக்கு உள்ளார சென்றேன். மாலை ஒரு 5, 5:30 மணிக்கு தான் நான் அந்த ஓட்டு எண்ணிக்கை என்ன இடத்த விட்டு வெளியிலேயே வந்தேன். அப்ப கணிசமா நமக்குள்ளார ஒரு ஐயப்பாடு இருக்கு, என்னடா நமக்கு நம்ம எதிர்பார்த்த வாக்கு இந்த பகுதியில வந்து வரலையோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு நமக்குள்ளார இருந்தது.
வரலையா?
மக்கள் வந்து பெருந்திரளா நின்று நமக்கு வாக்களிச்சிருக்காங்க. ஆனா மற்றவர்கள் வாக்கோட நம்மை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம வாக்கு சதவிகிதம் பரவாயில்ல. ஏன் அப்படின்னா நம்ம திமுகவை சேர்ந்தவர்களா இருக்கட்டும் வாக்குக்கு காசு கொடுத்துருக்காங்க, பிஜேபியா இருக்கட்டும் அள்ளி காசை வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க, திமுகவா இருக்கட்டும் நிறைய அமௌண்ட்டை வந்து இந்த தேர்தலுக்காக மட்டுமே தான் வெற்றி பெறணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனா எதையுமே தாண்டி எந்த கூட்டணியுமே இல்லாம தனித்து நின்று களம் காண்டது. ஒரு ரூபாய் ஒற்றை ரூபாய் கூட காசு கொடுக்காம நமக்கு கிடைத்த ஒவ்வொரு வாக்குமே வந்து விலை மதிப்பற்ற ஒரு வாக்கு. அந்த வாக்கை நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மை தாண்டி கட்சியில உள்ளவர்கள் எல்லாருமே நீங்க வந்து இவ்வளவு இந்த அளவுக்கு வாக்கு சதவிகிதத்தை வந்து வைப்பீங்க அப்படின்னு நாங்க நினைக்கவே இல்லை. பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருமே வந்து என்கிட்ட பதிவிட்டது, எப்படி நீங்க வந்து இந்த அளவுக்கு வாக்கு வந்து வாங்குனீங்க, எப்படி களமாடுனீங்க, கேள்வி நம்ம கிட்ட ஒவ்வொருத்தரா தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல அப்ப ஒற்றை ரூபாய் ஓட்டுக்கு நம்ம பணம் கொடுக்காம நம்ம வாங்கின ஒவ்வொரு வாக்கும் நம்ம விலை மதிப்பற்ற வாக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. பாரிவேந்தர் ஐயா கட்சியை சேர்ந்தவங்க வந்து சொன்னாங்க, எங்க ஐயா கூட போட்டி போட்டு வரீங்க நீங்க, பரவாயில்ல, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கூட நாங்க சொன்னோம், எங்களோட டார்கெட் அப்படிங்கிறது பாரிவேந்தர் ஐயா கிடையாது, நாங்க வந்து முதல் இடத்தை நோக்கி நகரணும், அதுதான் எங்களுடைய டார்கெட். ஐயா அருண்நேரு இருக்காங்களா, அவங்க 6 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்களா, எங்களுடைய இலக்கு அந்த 6 லட்சம் வாக்கு, அதை நோக்கி இனத்திற்காக நம்ம ஓடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அந்த செயல்பாடா இருந்துச்சு. அப்ப மற்றவர்கள் உள்ளார உள்ளவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, நம்மளை வந்து பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடு அவங்க மனதுக்குள்ளார இருந்தது. அவங்க கேள்வி கேட்கும் போதே நமக்கு தெரிஞ்சது. அப்ப இந்த அளவுக்கு வாக்கு சதவிகிதம் நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுல நாங்க ரொம்ப பெருமிதம் கொண்டோம். அங்க உள்ள அனைவருமே கண்டிப்பா இன்னும் அடுத்த முறை இன்னும் இந்த வாக்கு சதவிகிதம் 4 மடங்காக பெருகும், அதுல எந்த ஐயப்பாடும் இல்லை.
முடிவுக்கு அப்புறம் அண்ணன் seeman அவர்களை சந்திச்சு பேசுனீங்க.
அப்பாவை தொடர்பு கொண்டு பேசினேன். நேராக சந்திப்பதற்கான கால அவகாசம் கேட்டிருக்கோம். கேட்டதுக்கு அப்புறம் தான் அப்பாவை சென்று சந்திக்கிறது மாதிரி இருக்கும். அனைத்து பொறுப்பாளர்களும் இப்போ ஒரு 40 பொறுப்பாளர்களும் நாங்கள் போய் ஒவ்வொரு நாள் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படின்னா அதற்கான ஷெட்யூல் அப்பா கிட்ட இருந்து வரணும். அப்போ அப்பா எப்போ ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னாடியே இந்த வாக்கு சதவிகிதம் வந்த உடனேயே நாம எட்டுன இலக்கை விட நமக்கு குறைஞ்சிருச்சோங்கிற ஒரு வருத்தத்தோட அப்பாவுக்கு பதிவிட்டு இருந்தேன். அப்பா சொன்னாங்க, இதை நினைத்து எந்த ஐயப்பாடும் எந்த கவலையும் கொள்ள வேண்டாம். இந்த பண முதலைகள் நிறைந்த ஒரு பகுதியில் இந்த அளவுக்கு களமாடி வாக்கு சதவிகிதத்தை நாம பெருக்கி இருக்கோம். அப்பா உன் கூட இருக்கேன். இந்த முறை ஆட்சியை பிடிக்கவில்லை என்றால் அடுத்த முறை கண்டிப்பாக அது தமிழ் தேசியத்திற்கான ஆட்சியாக இருக்கும், நாம் தமிழருக்கான ஆட்சியா இருக்கும். கவலை கொள்ளாதே மகளே அப்படின்னு கூறியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை என் மனசுல ஏற்படுத்துச்சு. அப்பா நமக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருந்தது.
தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா மணியரசன் நீங்கள் போய் சந்திச்சிருந்தீங்க. அவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
இப்போ எல்லாரிடமுமே நம்ம கட்சி அங்கீகாரம் பெற்றுடுச்சு, நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றுடுச்சு, அதுல ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்கும். மற்றவர்களோட ஒப்பிடும் போது நம்ம வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்காம இந்த அளவுக்கு நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி தான். தாத்தா வந்து நான் இன்னும் கொஞ்சம் வாக்கு சதவிகிதம் எதிர்பார்த்தேன். ஏன்னா நம்மளுடைய இலக்கு, நம்ம இலக்கை நோக்கி நம்ம மெதுவாக பயணம் செய்யல, நம்ம ரொம்ப வேகமாக துல்லிதமாக பயணம் செய்யணும்னு செஞ்சோம். தாத்தா சொன்னாங்க, கண்டிப்பா வந்து இன்னும் கொஞ்சம் வாக்கு சதவிகிதம் பெருகும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தோம். பரவாயில்லை, நம்மளுடைய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒவ்வொரு முறையும் நம்ம வாக்கு சதவிகிதத்தை அதிகரிச்சு கொண்டுதான் இருக்கோம். எந்த இடத்துலயும் நம்மளுடைய வாக்கு சதவிகிதம் குறைஞ்சதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா குறைவுக்கான வேலை அங்க இல்லை. நம்ம தேர்தலுக்காக மட்டும் என்ன பண்ணல, களமாடல நம்ம சென்று தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனைகள்ல நாம் தமிழருடைய குரல் முன்னாடி நின்று ஒழிச்சு கொண்டேதான் இருக்கு. இருந்தாலும் இந்த தேர்தலுக்காக நம்ம ஓடும் ஓட்டம் அப்படிங்கிறது ஒரு துல்லிதமான ஓட்டமா இருக்கும். அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அது பின்னடைவா இருந்தாலும் நம்மளுடைய வாக்கு சதவிகிதம் அதிகரிச்சதை நினைச்சு, நம்ம கட்சி அங்கீகரிக்கப்பட்டதை நினைச்சு நமக்கு எல்லாருக்குமே, தாத்தாவுக்கா இருக்கட்டும், தந்தை seeman அப்பாவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி இருந்தது. கண்டிப்பா அந்த மகிழ்ச்சியில வந்து எந்த குறைவும் இருக்காது. இன்னும் நம்மளுடைய வாக்கு சதவிகிதம் மேலும் மேலும் 2026 அதிகரிக்கும். கண்டிப்பாக மாற்றத்தை தேடி மக்கள் வந்துட்டாங்க.
நான் உங்ககிட்ட ஏற்கனவே கேட்டிருப்பேன், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினா எந்த சின்னம் வேணும்ன்ட்டு. நீங்கள் விவசாய சின்னம் வேணும்னு இருப்பீங்க. நாளைக்கு நீ நம்ம தேர்தலில் போட்டிடுறப்ப திரும்ப மைக் சின்னத்தை வேறு யாருக்கா கொடுத்து இந்த மாதிரி குளறுபடிகள் பண்ணுவாங்களா? அப்போ இது சிக்கல் சவால்களாக இருக்காதா?
நம்மளுடைய உயிர் மூச்சு அந்த விவசாய சின்னம் அப்படி நம்மளுடைய கொள்கையோட ஒன்றிய ஒரு சின்னம். அப்ப அந்த சின்னத்தை நம்ம மறுபடியும் சொல்லும் போது கண்டிப்பா அதுல பெருசா ஒரு மாறுதல் அப்படிங்கிறது இருக்காது, அது கொண்டு சேர்க்க முடியும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி தந்தை seeman அவர்கள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சின்னம் எது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். seeman அப்பா உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய சின்னம் அதை இன்னும் எந்த மாற்று வழியில இன்னும் எளிமையான முறையில மக்கள் மத்தியில நம்ம கொண்டு போக முடியும். கண்டிப்பாக நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டோம். அப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டோம்னா நம்மளுடைய சின்னத்தை இப்ப செஞ்சது போற பேன் பண்ணி வச்சுக்கிட்டு நாங்க சின்னத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு கூற முடியாது. அப்ப நம்ம சின்னம் இதுதான் அப்படிங்கிறது நம்ம ஒரு உறுதிப்பாட்டுக்கு வந்துருவோம். அப்ப நம்ம தொடர்ந்து நம்ம தேர்தலுக்காக களமாட போவதில்லை. கண்டிப்பாக இப்போ ஒரு 2 வருடங்கள் இருக்கு 2026க்கான தேர்தல் என்கிற போது நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம், கண்டிப்பாக மக்கள் மத்தியில இதுதான் நம்மளுடைய சின்னம், மக்களுக்காக ஒரு உரிமை குரலை நம்ம தொடர்ந்து எழுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். இப்ப இந்த பகுதியில மணல் கொள்ளை அடிக்கிறார்களா, மலைகளை வந்து இப்ப நம்ம பெரம்பலூர் பகுதியில சட்டமன்றத்துல அதிக அளவுல பெரம்பலூர்ல மலைகளை வந்து கொள்ளையடிக்கிறாங்களா, அப்ப அந்த இடத்துல எல்லாம் யாருடைய குரல் முன்னாடி இருக்கு அப்படின்னா நாம் தமிழருடைய குரல் முன்னாடி இருக்கு. அப்ப மக்களுடைய உரிமை போராட்டத்திற்காக நாம தொடர்ந்து நம்மளுடைய மக்களுக்காக போராடும் போது நம்மளுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு நம்ம தேர்தலுக்கு முன்பாகவே நம்ம கொண்டு சென்றுட முடியும். அவங்களுக்கு
இந்த தேர்தல் உங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு?
கத்துக்கொண்ட பாடம் அப்படின்னு கூறுனா இன்னும் எழுச்சியோட மக்கள் மத்தியில நம்ம களமாடணும். மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து நாம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா போராடி கொண்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ மத்தியிலும் மாநிலத்திலும் ஆள்பவர்கள் சிறந்த ஆட்சியை தருவாங்களா அப்படின்னு கேட்டா ஒரு ஐயப்பாடு தான் அது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேல 60 ஆண்டு கிட்ட ஆட்சி செய்தவர்கள் திராவிட கட்சிகள். ஆனா ஏதாவது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அந்த முன்னேற்றத்தை நம்ம அடையலை. மத்தியில் ஆண்ட பிஜேபியா இருக்கட்டும் ஒரு 10 வருடங்களாக தொடர்ந்து அவங்களுடைய ஆட்சி தான் இருந்தது. ஏதாவது அடிப்படையில ஒரு இன்னல்களை கஷ்டத்தை அனுபவித்த மக்களுக்கு ஏதாவது நல்லது நிகழ்ந்திருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நம்மளுடைய உரிமைகளுக்காக நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வாக்குக்கு நம்ம ஓட்டுக்காக நம்ம காசு கொடுக்கறோம் அப்படின்னா அந்த 500 ரூபாயும் 1000 ரூபாயும் எதற்கானது? ஒரு சிலிண்டரோடைய விலை 1000 ரூபாய்க்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. பெட்ரோல் போட போனோம் அப்படின்னா 100 ரூபாய் 120 ரூபாய்க்கு குறைஞ்சு நம்மளால ஒரு லிட்டர் பெட்ரோல் என்ன பண்ண முடியலை அப்படின்னா போட முடியலை. அத்தியாவசிய பொருள்களோட விலை ஒரு லிட்டர் எண்ணெயா இருக்கட்டும், ஒரு லிட்டர் ஆயில் முத கொண்டு 90 ரூபாய் 95 ரூபாய் 100 ரூபாய் கிட்ட விற்கிது. அப்ப இது போல அடிப்படை தேவைகள் இப்ப ஜீரகம் விலை என்ன ஆகிடுச்சு அப்படின்னா அதுவே 700 ரூபாய் 800 ரூபாய் என்ன பண்றாங்க அப்படின்னா சொல்றாங்க. இது போல அடிப்படை தேவைகளுடைய விலைய இவங்க அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இது எல்லாமே யாருக்கான ஆட்சியா இருக்கு அப்படின்னா பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்களுக்கான ஆட்சியாகவே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அப்ப அடிப்படையில ஒரு விவசாய குடும்பத்துல இருக்கோம், அன்றாட பிழைப்பை செய்துதான் நம்மளால வந்து சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. அந்த மாதிரியான மக்களுக்கு இது ஒரு சிறந்த ஆட்சியா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது வந்து சிறந்த ஆட்சி இல்லை.
அப்ப தொடர்ந்து நம்ம மக்களுக்காக நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கணும். நம்மளுடைய கனிம வளங்களை தொடர்ந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதற்கான பிரச்சனைகள்ல நம்ம முழுமையா இறங்கி செயல்படணும். கண்டிப்பா இப்ப ஏற்பட்ட மக்களிடம் இந்த ஒரு ரூபாய் காசு கூட வேண்டாம், எனக்கு தரமான ஆட்சி வேணுங்கிற இந்த மாற்றம் தொடர்ந்து நம்ம கொண்டு போகும்போது மக்கள் மத்தியில ஏற்படும். இதுவே ஒரு சிறந்த அனுபவம். அவங்க கிட்ட நம்ம சொல்லும் போது அது ஒரு சிறந்த அனுபவமா இருக்கும். இது தொடர்ந்து களமாடணும். மக்கள் மத்தியில எதற்காக நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கு பணம் இல்லாம மக்களின் குரலாக, மக்களின் உரிமைக்காக, இனத்தின் விடுதலைக்காக ஒழித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். இது களமாடும் போது நமக்கு கிடைத்த ஒரு அனுபவம்னு சொல்லலாம். தெரியல, அடிப்படையில மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு 50 வருடங்களாக ஒருத்தவங்க ஆட்சி செய்யறாங்கன்னா அவங்க சிறந்த ஆட்சியை கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற நிலைப்பாடுல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சிறந்த ஆட்சி அப்படிங்கிறது இப்படி இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் அது நமக்கான ஆட்சியா மாறும் மக்கள் மத்தியில.